பித்தப்பை கற்கள் சில நேரங்களில் கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பெரிய அறுவை சிகிச்சை இல்லாமல் அவற்றை எவ்வாறு அகற்றுவது என்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் லித்தோட்ரிப்சியுடன் கூடிய Percutaneous Cholangioscopy. கல்லீரல் கற்கள் என்பது பித்த நீர் கடினமாகும் போது உருவாகும் கற்கள். இது பித்த நாளங்களை அடைத்து வலி, வாந்தி மற்றும் தொற்று நோயை ஏற்படுத்தும். இதை குணப்படுத்த முதலில் மருத்துவர் கல்லீரல் அருகே ஒரு சிறிய கீறல் செய்வார்கள். அதன் வழியாக ஒரு மெல்லிய குழாய் பித்த குழாய்களுக்குள் செலுத்தப்படும். அதற்குள் ஒரு சிறிய கேமரா வைக்கப்படும். இதனால் உள்ளே இருக்கும் கற்களை தெளிவாக பார்க்க முடியும். இப்போதான் சுவாரஸ்யமான பகுதி, லித்தோட்ரிப்சி. லேசர் அலைகள் அல்லது ஷாக்வேவை பயன்படுத்தி கற்கள் சிறு துண்டுகளாக உடைக்கப்படும். பின்னர் அந்த துண்டுகளை சுத்தம் செய்து வெளியே எடுத்து விடுவார்கள். தேவைப்பட்டால் பித்த நீர் எளிதாக பாய அனுமதிக்க ஒரு வடிகால் குழாய் அல்லது ஸ்டென்ட் வைக்கப்படும். இது முழுக்க மினிமலி இன்வேசிவ் சிகிச்சை. பெரிய வெட்டு, வலி எதுவும் இல்லாமல் நோயாளிகள் சீக்கிரமே நலம் பெற உதவுகிறது.